அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என் பேர் அனந்தநாரன், அந்த கீழே போட்டிருப்பாங்க. நான் வந்து கோயிலில் சிவாச்சாரியாராக இருக்கேன். பொதுவாக வந்து நம்ம ஒவ்வொருத்தரோட நம்ம யாரோட பழக்கம் வச்சுட்டா நல்லாயிருக்கும், அதாவது ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், அப்போ யாரோட வந்து நமக்கு வந்து அந்த அமைப்பு இருந்ததுன்னா நமக்கு நல்லா இருக்கும், லைஃப் லாங் தொடரணும். ஒரு பார்ட்னர் அப்படின்றது வந்து லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், ஒருத்தர் மேலே ஒருத்தர் அக்கறையோட ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் விட்டு கொடுத்து போய் வந்தாங்கன்னா லைஃப் லாங் நல்லாயிருக்கும். அது மாதிரி தொழிலும் நல்லாயிருக்கும். ஒரு சில தொழிலில் வந்து ஏழு எட்டு பார்ட்னர்ஸ் இருப்பாங்க. ஸோ அப்போ ஏழு எட்டு பார்ட்னர்ஸ்லேயும் வந்து நம்ம ஒரு சில பார்ட்னர்ஸோடு நமக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ ஏழு பேர் இருக்காங்கன்னா அதில் ரெண்டு பேருக்கான பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ அதெல்லாம் சமாளிச்சுக்கணும். அப்போ அது இதெல்லாம் வந்து பொதுவாக தன்னுடைய ஜாதகத்தில் உள்ள விஷயங்களை வச்சு நம்ம பண்ணுறோம். அதனால் பொதுவாக வந்து என்ன பண்ணோம்னா, இந்த ராசிக்கு இந்த ராசி ஒத்து வரும், ஒத்து வராது. அப்போ என்ன பண்ணலாம்னா அனாவசியமான வாக்குவாதங்களை தவிர்த்திடலாம், கொஞ்சம் விலகி இருந்துக்கலாம். அப்போ வந்து பெரும்பாலும் பிரச்சனைகளை வந்து நம்ம தவிர்த்திடலாம். அதே மாதிரி கல்யாணம் பண்ணும்பொழுது இந்த ராசி ஓகே ரைட், இந்த ராசிக்காரங்களை பண்ணிக்கலாம், இந்த ராசிக்காரங்களை பண்ண வேண்டாம், இந்த மாதிரி நம்ம நினச்சி நம்ம ஒரு சில விஷயங்களை பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பு இருக்கட்டும் இருக்கட்டும்ன்றதுனால இந்த பதிவு நம்ம போடுறோம். இந்த பதிவில் வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள், ஒத்து வராத நட்சத்திரங்கள் எது, அது வந்து அவங்க வாழ்க்கையே வந்து கண்டமான ஒரு சுச்சுவேஷனாக இருக்குமோ அப்படின்ற அந்த மாதிரியான விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக தான் இந்த பதிவு போடுறோம். புத விருச்சிக ராசின்றது காலபுருஷ தத்துவ எட்டாவது ராசியாக இருக்குது. இந்த ஒன்றாவது ராசிக்கும் சரி எட்டாவது ராசிக்கும் சரி அதிபதி வந்து செவ்வாய் தான். இந்த மேஷ ராசியிலேருந்து தான் காலபுருஷம் தொடங்குறது, இந்த கால தத்துவம் வந்து தொடங்குறது. அப்போ மேஷ ராசிக்கு அதிபதியும் செவ்வாய், அதுக்கு நேராக வரக்கூடிய எட்டாவது ராசி விருச்சிக ராசிக்கு அதிபதியும் செவ்வாய். வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து அந்த வந்து சரி பாதியாக பிரிச்சிங்கன்னா சூரியனுக்கு இந்த பக்கம் வர்றதெல்லாம் அந்த பக்கம் ராசியாக போடுறாங்க, இந்த பக்கம் வர்றதெல்லாம் ஒரு ராசியாக போடுறாங்க. இப்போ அந்த பக்கம் வரும்பொழுது உங்களுக்கு முதல்ல வந்து சனி, குரு, செவ்வாய் அப்படின்னு போடுறாங்க. செவ்வாய், சுக்கிரன், புதன் அப்படின்னு போட்டு இங்கே சந்திரன் வந்துடும். இந்த பக்கம் வரும்பொழுது சூரியன்லேருந்து ஆரம்பிக்கும். சூரியன், புதன், அங்கே புதன் இருக்கு இல்லையா, அது மாதிரி புதன், அதுக்கடுத்து சுக்கிரன்னா சுக்கிரன், அதுக்கப்புறம் வந்து செவ்வாய்னா செவ்வாய், குருனா குரு, சனி அப்படின்னு சொல்லி இந்த சூரியனுடைய அந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் சேர்த்து போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த ராசிகளும் இந்த அதிபதி ஒன்றா இருந்தாலும் இவ இவங்களுடைய குணாதிசயங்கள் வெவ்வேறையாக இருக்கும். ஏன்னா மேஷ ராசிக்கு வந்து சரராசி. ஆனால் விருச்சிக ராசி வந்து ஸ்திர ராசி. ஜென்ரலாக சொல்ல போனோம்னா மேஷ ராசி வந்து அக்னி, அந்த நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் விருச்சிக ராசி வந்து நீர் ராசி. இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து நமக்கு, ஏன்னா நமக்கு ஒரு தன்மையை புரிய வைக்கிறதுக்காக அவங்க வந்து இதை இந்த அளவுக்கு கிளாசிஃபிகேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அது யாருன்னு பார்ப்போம். இந்த விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரம் நாலாவது பாதம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இதெல்லாம் வந்து இந்த விருச்சிக ராசியில் இருக்குது. இந்த விசாக நட்சத்திரத்துக்கு வந்து குரு பகவான் தான் அதிபதி, அனுஷ நட்சத்திரத்துக்கு சனி பகவான் அதிபதி, கேட்டை நட்சத்திரத்துக்கு புதன் பகவான் அதிபதி. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். ஸோ செவ்வாய்க்கும் அந்த புதனுக்கும், செவ்வாய்க்கும் சனிக்கும், செவ்வாய்க்கும் குருவுக்கும் உள்ள தொடர்புகள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த ராசி இந்த இந்த கிரகங்கள்லாம் இந்த ஜாதகத்தில் எங்கே இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பலன்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நம்ம சொல்ல முடியும். இப்படி தான் வந்து ஒரு ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே நுழைஞ்சு அப்படி போகிற மாதிரி அப்படி நான் சொல்கிறேன். இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை பொதுவாக வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அடிக்கடி வரும். ஏன்னா இந்த இது இந்த நாடியில் பார்த்தோம்னா ஸ்லேத்தும நாடி அப்படின்னு பேர் இந்த விருச்சிக ராசிக்கு. அதனால் நான் அவங்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். இது வந்து ஒரு தளபதி, அது வந்து மேஷ ராசி வந்து ஆண் தளபதி, இது விருச்சிகர் வந்து பெண் தளபதி. இந்த ஒரு நாட்டோட மந்திரிகள், பெண் மந்திரிகள், பெண்ணாக இருக்கக்கூடிய மந்திரிகள், அது மாதிரி நீதித்துறையில் இருக்கக்கூடியவங்க, முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடியவங்க, இராணுவத்தில் அது மாதிரி முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடியவங்களாம் இந்த ராசியில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். பூமி சார்ந்த விஷயங்களுக்கும் இந்த ராசி முக்கியமானதாக இருக்குது. இப்போ துலா ராசியை பொறுத்து பங்கு சந்தைன்னு சொன்னோம் இல்லையா, அது மாதிரி இல்லாமல் பூமி சார்ந்த விஷயங்களுக்கும் இந்த துலா இந்த விருச்சிக ராசி முக்கியமானதாக இருக்குது. பொதுவாக வந்து இவங்க ரியல் எஸ்டேட்ஸு இந்த மாதிரிலாம் பண்ணும்பொழுது இவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். ஆனால் அதிலே பிரச்சனைகளும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு பொதுவாக வந்து இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய்ன்றதுனால காரம் இவங்களுக்கு விரும்பின உணவாக இருக்கும். இந்த காரம் சாப்பிட்றதுனாலேயே இவங்களுக்கு அல்சர் இது மாதிரிலாம் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த ராசியில் வந்து சந்திரன் நீசம் அடைகிறார். இந்த ராசியில தான் சந்திரன் நீசம் அடைகிறதுனால இவங்களுக்கு நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூச்சு குழாய் அந்த மாதிரி அந்த இடத்துல வந்து ஹிருதயம், ஆஸ்மா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். இவங்களுக்கு வந்து குளிர்காலத்தில் கை கால் அரிப்பு, இந்த இது இது சொரிஞ்சோம்னா அப்படி கோடு மாதிரி போடுறதில்ல, அது மாதிரியெல்லாம் அந்த குளிர்காலத்தில் அந்த பத்து மாதிரி வரும் இல்லையா, அதெல்லாம் வரத்துக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். இவங்களுக்கு வந்து பொதுவாக உப்போட அளவு கொஞ்சம் கம்மி பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய் ராசியில் பிறந்திருக்கனால உடம்பு சூடு இல்லாமல் பார்த்துக்கணும். இல்லைன்னா உடல் சூடு சம்பந்தமான விஷயங்கள், ஹீட் இது மாதிரிலாம் வரலாம். இது முக்கியமானு சொல்ல போனால் அந்த செவ்வாய் இதில் வந்து என்னென்னா இவங்களை ஸ்கின்ல வந்து இந்த பரு வர்றது, அந்த ஒரு சில பேருக்கு வந்து இந்த கட்டி மாதிரி வரும், அது மாதிரி வர்றது. அது மாதிரி மூஞ்சில் வந்து கருப்பாகிறது, மூஞ்சில் வந்து இந்த இடமெல்லாம் கருப்பாயிடும், பிளாக் பிளாக்கிஷாக வரும், இதெல்லாம் வர்றது. கண்ணு கீழே வந்து கருவளையம் ஏற்படுறது, மூஞ்சில வந்து இது மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து இவங்க வந்து சொன்ன சொல்ல காப்பாற்றணும், நான் சொன்னேனே அதுபடி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுல இவங்க உறுதியாக இருப்பாங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மனசில் படுறதை பயப்படாமல் வெளியில் சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் என்னன்னா எந்த இடத்துல எதை சொல்லணும்னு தெரியாது. அதனால் பல பேர் வந்து வேண்டாத இடங்களில் ஜாலியாக பேசுகிறோன்னோ, இல்லை வந்து இது இதனால என்ன வந்தது, நான் என்ன பொய்யா சொன்னேன் அப்படிலாம் கேட்பாங்க இல்லையா, அது மாதிரியான ராசி இவங்க. அதனால் இவங்க வந்து இயல்பாக தான் பேசுவாங்க. ஆனால் அது ஒருத்தங்களை போட்டு கொடுக்குற மாதிரி ஆகிடும். அது மாதிரி வந்து இவங்கள்ட்ட வந்து அந்த மாதிரியான ஒரு சின்ன பலவீனம் இருக்குது. இவங்க வந்து யா எல்லார்ட்டையும் எல்லார்ட்டையும் ஆலோசனைலாம் கேட்பாங்க. ஆனால் இவங்க வந்து கடைசியில் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுபடி தான் நடப்பாங்க. நேர்மையாக நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மேக்சிமம் யாரையும் ஏமாற்ற நினைக்க மாட்டாங்க. நேர்மையாக நடக்க நடக்கக்கூடியவங்களாவே இவங்க இருப்பாங்க. எல்லாரையும் வந்து பெரியவங்களை எல்லாரையும் மதித்து நடக்கக்கூடிய நல்ல உத்தமமான குணமும் இவங்கள்ட்ட இருக்குது. ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்களா இருப்பாங்க. முருகனை வணங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசியில் வந்து ஸ்திர ராசியில் வந்து பிறந்த வந்து சந்திரன் தான் பாதகாதிபதி. அதனால இவங்களுக்கு வந்து மனசு வந்து அடிக்கடி சஞ்சலப்படும். மனசு சஞ்சலப்படுற காரியங்கள் நடக்கும். இவங்களுக்கு வந்து அந்த ராசிக்காரங்களுடைய ஒத்து வராமல் அவங்களுடைய பாதிப்புனால இவங்களுக்கு வந்து நஷ்டங்களும் மனசு சங்கடங்களும் ஏற்படும். நான் ஒரு விஷயம் சொல்லணும். இதில் வந்து அனுஷ நட்சத்திரக்காரங்க இருக்காங்க இல்லையா, அதில் வந்து ஆண்கள் அனுஷ நட்சத்திர ஆண்களை வந்து கல்யாணம் பண்ணுறது ரொம்ப பெரிய பாக்கியம்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அனுஷ நட்சத்திரக்காரங்க வந்து அவங்க ஒய்ஃப் சொல்கிறத அப்படியே கேட்டு நடக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனால் அதே அனுஷ நட்சத்திரம் வந்து பெண்களுக்கு இருந்ததுன்னு வச்சுங்களேன், பயங்கர பிடிவாதமும் ஒரு பெரிய வாக்குவாதம் பண்ணுறவங்களாகவும் ஒரு சண்டை போடுறவங்களாகவும் இருப்பாங்க. வாழ்க்கையில் வந்து பிரிவினைகளுக்கு பயங்கர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த பொதுவாக வந்து இந்த மாதிரி ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒத்து வராத ராசினா ஒத் ரெட்டப்படை ராசிகள்லாம் ஒத்து வராது. இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி வந்து தனுசு, நாலாம் இடத்துக்கு அதிபதி வந்து கும்பம், ஆறாம் இடத்துக்கு அதிபதி மேஷம், எட்டாம் இடத்துக்கு அதிபதி வந்து மிதுனம், பத்தாம் இடத்துக்கு அதிபதி வந்து சூரியன், பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி துலாம். ஸோ இந்த ராசிக்காரங்களாம் ஜென்ரலாக வந்து உங்களுக்கு பொதுவாக ஒத்து வராது. ஆனால் ஒரு சில பேருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்து இது மாறலாம். ஆனால் மெயினாக வந்து உங்களுக்கு ரொம்ப வாழ்க்கையே சிக்கலாக இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து பொருந்தாத ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மேஷ ராசியும் மிதுன ராசி.
மேஷ ராசிக்காரங்களோடும் மீன ராசிக்காரங்களோடும் இவங்க வந்து வியாபார தொடர்புகள் இது மாதிரிலாம் வச்சுக்கும் போது இவங்களுக்கு வந்து வாழ்க்கை ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். திருமணத்துலையும் பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேஷ ராசிக்காரங்களும் வந்து கோவப்படுவாங்க, இவங்களும் கோவப்படுவாங்க. நீங்கள் சாதாரணமாக எடுத்துட்டோம்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு வாக்குஸ்தானாதிபதி சுக்கிரன், அதாவது அசுரர்களுக்கு குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாக்குஸ்தானாதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா குரு, தேவர்களுக்கு குரு. இதுவே வாக்குவாதங்களை உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய இதாக இருக்குது. அதனால் குடும்பத்திலையும் வாக்குவாதங்கள் அடிக்கடி இவங்க பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால பொதுவாக வந்து இவங்க மேஷ ராசிக்காரங்களோடையும் மிதுன ராசிக்காரங்களோடையும் இவங்க வந்து கல்யாணம் பண்ணும்பொழுது இவங்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எடுக்கிற முயற்சியில் வந்து எவ்வளவு வந்து இவங்க எடுக்க பொதுவாக இவங்களுடைய முயற்சி வந்து எடுக்கக்கூடிய முயற்சியில் தோல்வி இல்லை பிரச்சனை வந்தால் கூட பர்சிவரன்ஸ், விடாமுயற்சி, விடாமுயற்சியோட திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி அந்த காரியத்தை சக்ஸஸ் பண்ணுற வரைக்கும் ஓய மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல குணங்கள்லாம் அவங்கள்ட்ட உண்டு. இவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி சூரிய பகவான். அதனால் இவங்க சொல்கிறத தான் எல்லாரும் கேட்கணும்னு நினைப்பாங்க. மேஷ ராசிக்காரங்களும் இவங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க, மிதுன ராசிக்காரங்களும் இவங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா அவங்க சொல்கிறதே இவங்க கேட்க மாட்டாங்க, இவங்க சொல்ல இவங்க கேட்க மாட்டாங்க. இது பெரிய கான்ஃப்ளிக்ஸ் உண்டாயிரும். அதுவும் மேஷ ராசிக்காரங்களோட இவங்க பண்ணும் பொழுது இவங்க வந்து ஏதோ தப்பு பண்ணுற மாதிரி மேஷ ராசிக்காரங்க நினச்சிருவாங்க. அதனால இவங்களை வந்து எப்படி அதுலேருந்து கட்டி விடலாம், இவங்களை வந்து எந்த வகையில் வந்து இவங்களை இவங்களை விளக்க வைக்கலாம்னு சொல்லி இதுக்கு எதிர்ப்பான மனநிலை மேலேயே அவங்க நடந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால வேலை பார்க்குற இடங்கள்லையும் சரி, பல இடங்களையும் சரி, மேஷராசிக்காரங்கள் காரங்களோடையும் சரி, மீன ராசிக்காரங்களோட இவங்க அடிக்கடி பிரச்சனைகள் வர்றதை நம்ம பார்க்க முடியும். விருச்சிக ராசிக்கு வந்து லா லாபாதிபதி, லாபத்துக்கு யார் அதிபதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புதன் தான். ஆனால் அவரு தான் அவரு தான் அஷ்டம ஸ்தானத்துக்கும் அதிபதி. அதனால பொதுவாக வந்து இவங்க தொழில் அது மாதிரியான விஷயங்கள்ல போகும்பொழுது இவங்களுக்கு பயங்கர பிரச்சனைகள் ஏற்படும். எது எது லாபமோ லாபஸ்தானாதிபதி அவர் தான் வந்து அஷ்டமாதிபதியும் ஆகிறார். அப்போ அவர் தான் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடாது. ஒரு சமயத்தில் லாபம்னு வரும், அப்புறம் பின்னால் வந்து பிரச்சனை வரும். இன்னைக்கு சேரும் பொழுது நல்லா சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும், பின்னால் பிரச்சனைகள் உண்டாயிடும். ஸோ அது மாதிரி வந்து இவங்களுக்கு இதெல்லாம் இவங்க பார்த்து நடந்துக்கணும். எந்த நிறுவனத்திலும் தலைமை பதவி, ஆட்சி, அதான் சொல்றேனே, முடிவுகளை இவங்க எடுக்கக்கூடிய அந்த மாதிரியான பதவிகள் இருப்பாங்க. இதுக்கு வந்து மேஷராசிக்காரங்களும் ஒத்துக்க மாட்டாங்க, அது மாதிரி வந்து மிதுன ராசிக்காரங்களும் ஒத்துக்க மாட்டாங்க. அதுதான் வந்து இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். பொதுவாக வந்து இவங்க அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகளில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜாதகத்தில் ராகு நல்லா இருந்தா ராகு நல்லா இருந்தால் கோடீஸ்வர யோகம்லாம் கிடைக்கும். கடகத்தில் கடகத்தில் ராகு இருந்தாருன்னா இவங்களுக்கு வந்து சந்திரன் நீச வீடாக இருந்தால் கூட கோடீஸ்வர யோகங்கள்லாம் கொடுக்கக்கூடியது ராகு.
அது மாதிரி இவங்க வந்து எந்த ஒரு அரசாங்கத்தில் இருந்தாங்கன்னா தலைமை பதவி, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பொசிஷனில் தான் இவங்க வந்து அரசாங்கத்தில் இருப்பாங்க. அது மாதிரி இராணுவம், காவல் சார்ந்த பணிகள்லையும் அந்த அதிகாரிகளாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலாக இருந்தாங்கன்னா கவர்மெண்ட் கான்ட்ராக்டர்ஸ், நான் ஏற்கனவே பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பற்றி சொன்னேன்னா கவர்மெண்ட் கான்ட்ராக்டர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அது மாதிரி ப்ரொமோட்டர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, ரியல் எஸ்டேட்ஸ் பண்ணுறவங்க, ப்ரொமோட்டர்ஸு, இந்த மாதிரி பூமி மனை சார்ந்த தொழில், புரோக்கர்ஸு, அது மாதிரி வரி வசூல் சேவை தொழில் பண்ணுறவங்க, இதெல்லாம் வந்து இந்த இந்த இவங்களுடைய இதாக இருக்கும். பொருளாதார நிலை வந்து தன வாக்கு குடும்பாதிபதி குரு குருன்றதுனால பொதுவாக இவங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இவங்களை சின்ன வயசில் கஷ்டப்பட்டாலும் பிற்காலத்தில் வந்து இவங்க நல்ல முறையிலே இருப்பாங்க. லாபங்கள் நிறையா கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு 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 சிம்பிளான அடிப்படை தேவைகளுக்கு வாழ்வாதாரத்துக்கு எந்த விதமான குறையும் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். இது வந்து குடும்பத்தோட நண்பர்களுக்கு வந்து அதிகம் செய்கிறது, கடன் கொடுக்கறது, கடன் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் இவங்க பண்ணுவாங்க. இதெல்லாம் இவங்க பண்ணும்போது பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க. அதனால் அதெல்லாம் வந்து இவங்க ஜாக்கிரதையாக வந்து இவங்க பார்த்துக்கணும். பொதுவாக வந்து இவங்களுக்கு வந்து ராசி அதிபதி செவ்வாய்ன்றதுனால வீடு மனை சார்ந்த சம்மந்தப்பட்ட இதெல்லாம் உண்டு. வாகன யோகம்லாம் இருக்கும். நாலாம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான், அதில் வாகன யோகம்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து இவங்க க கவலையப்பட வேண்டாம். பொதுவாக வந்து இவங்க பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு சுக்கிரன் வெள்ளிக்கிழமை இது மாதிரிலாம் பண்ணுறது இவங்க நல்லாயிருக்கும். இவங்களுக்கு வந்து திங்கக்கிழமை ஒத்து வராது. திங்கக்கிழமை வந்து இவங்க எல்லா காரியங்களையும் தள்ளி போடுறது நல்லது. உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை ஓரளவு நல்லா வரும், ஆனால் ஓரளவுக்கு தான். ஆனால் நல்லா வரக்கூடியது அப்படின்னா சுக்கிரன் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நல்லா வரும். வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாளும் இவங்களுக்கு ரொம்ப லாபமான நாட்களாக இருக்கும். இவங்களுக்கு சு அந்த சந்திரன் இந்த ராசியில் நீசம் அடைஞ்சால் கூட இவங்க அம்மா மேலே அதிக பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு பிறக்கூடிய குழந்தைங்கள்னால இவங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் உண்டு. அவங்களால இவங்களுக்கு பேர் கிடைக்கும். இவங்களுக்கு பிறக்கூடிய குழந்தைங்க நல்ல லெவலில் இருப்பாங்க. இவங்க வந்து ஆலோசனை சொல்கிற பதவி, அரசாங்க பதவி, காவல்துறை, இராணுவம், மருத்துவம், வங்கி, ஏற்றுமதி இறக்குமதி, ஆண்களுக்கான ஆடையகம் வச்சிருக்கிறது, தங்கம் விற்கிறவங்க, வெளிநாட்டு பொருட்களை விற்பனை செய்கிறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களாம் இவங்கள நிறைய பேர் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராஜ விசா நட்சத்திரத்துக்கு அனுஷம் கேட்டை பொருந்தாது. அது மட்டும் இல்லை, பூரட்டாதி புனர்பூசமும் பொருந்தாது. ஸோ விசா நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் தவிர்த்து கல்யாணத்துக்கு பார்த்தா நல்லாயிருக்கும். அனுஷ நட்சத்திரத்துக்கு பரணி, சித்திரை, விசாகம் இதெல்லாம் பொருந்தாது அனுஷ நட்சத்திரத்துக்கு. மாதிரி கேட்டை நட்சத்திரத்துக்கு அஸ்வினி, சித்திரை, விசாகம் பொருந்தாது கேட்டை நட்சத்திரத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆயில்ய நட்சத்திரமும் பொருந்தாது. கேட்ட ரேவதி நட்சத்திரமும் பொருந்தாது. ஸோ இந்த நட்சத்திரங்களை அவங்க வந்து திருமணம் செஞ்சுக்காமல் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இவங்களுடைய பலம் அப்படின்னு பார்த்தோம்னா நேர்மையான நடத்தை, பேச்சில் வந்து அவங்க அவங்க நினச்சதை அப்படி பேசுறது, பல இடங்களில் பேசுறது, கம்பீரமான தோற்றம், நல்ல பொருளாதாரத்தில் ஓரளவு நிறை தன்னிறைவு அடையக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் வந்து இவங்களுடைய பலம். பலவீனம்னு பார்த்தோம்னா அடிக்கடி வாக்குவாதம் பண்ணுறது, இடம் பொருள் ஏவல் தெரியாமல் பேசுறது, மனசில் இருக்கிறத நேரடியாக சொல்கிறது, அதுதான் சொல்கிறேன் இடம் பொருள் தெரியாமல் பேசுறது அப்படின்னு சொல்லி, இது மாதிரி கண்டிப்பாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நடந்துக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து த இவங்களுக்கு ஒத்து வராத ஒரு விஷயம், பலவீனமான விஷயங்களாக இருக்குது. பொதுவாக வந்து இவங்க முருகனை வந்து வழிபடக்கூடியது, கிராம தெய்வங்களை வழிபட்டாங்கன்னா இவங்களுக்கு நல்லாயிருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.